அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை பகல் சரியாக ஒரு பத்து மணி இருக்கும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், சில வருஷங்களுக்கு முன்பாக இதே இடத்துல நின்று ஒரு வீடியோ கிளிப் நான் எடுத்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணி வச்சுருக்கிறேன். சில வருஷங்களுக்கு பிறகு மறுபடியும் இதே இடத்துல வந்து வீடியோ எடுக்க கர்த்தர் கிருபை பாராட்டினார். அன்பானவர்களே, பாருங்கள், இது இந்த பக்கம் வந்து மஞ்சு விலைக்கு போகிற ரோடு, மஞ்சு விலைக்கும் வடக்கு பச்சையாறு டேமுக்கும் போகக்கூடிய ரோடு. அப்படியே திரும்பி இந்த பக்கம் போனால் மேலப்பத்தைக்கும் அம்பேத்கர் நகருக்கும் அப்படியே கருப்பந்தோப்பு அந்த பகுதிக்கும் போகக்கூடிய ரோடு. அன்பானவர்களே, இந்த பக்கமெல்லாம் சூப்பராக அப்படியே வய வயக்காடு. ஆமாம், எங்கள் திருநெல்வேலி எங்கள் திருநெல்வேலி மாவட்டத்தில் வயக்காடுன்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக வாழை போட்டிருக்காங்க. அதோ அங்கே தெரிகிற அந்த கோபுரம் வந்து மேலப்பத்தை சிஎம்எஸ் சர்ச்சு கோபுரம். அன்பானவர்களே, வாழை தோட்டம்லாம் எப்படி இருக்குது, பச்சை பச்சேர்னி. அதோ அந்த பக்கம் அங்கே தெரிகிற வீடுகள்லாம் அது மஞ்சு விளை, சரிங்களா? மஞ்சு விளை அதுதான் நான் பிறந்த ஊர், எங்கள் அம்மா ஊர். மேலப்பத்தை வந்து எங்கள் அப்பா ஊர். அன்பானவர்களே, சரிங்களா? இன்றைக்கி வடக்கு பச்சையாறு டேம் எந்த அளவுக்கு தண்ணி நிரம்பியிருக்கு அப்படின்னு பார்க்குறதுக்காக வந்தேன். அன்பானவர்களே, வர வழியில் இந்த வீடியோவை நான் கவரேஜ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதோ அங்கே அங்கே தெரிகிறது தான் அந்த வடக்கு பச்சையாறு டேமுடைய வடக்கு கரை, வடக்கு கரை. அன்பானவர்களே, எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பர் சீன்ஸ். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இதெல்லாம் நாங்கள் சின்ன பையங்களாக இருக்கும்போது நாங்கள் குளித்த குளம். ஆமாம், வாழை வேஸ்ட்டான வாழையை வெட்டி கொண்டு வந்து இந்த தண்ணிக்குள்ளே போட்டு ரெண்டு வாழையை சேர்த்து கட்டி அதுக்கு மேலே ஏறி இருந்து விளையாடுவோம், நீச்சல் அடித்து விளையாடுவோம் இந்த குளத்தில். அன்பானவர்களே, அன்பான தெய்வ பிள்ளைகளே, இது மஞ்சுவிளையிலிருந்து பச்சையாறு, வடக்கு பச்சையாறு அணைக்கட்டுக்கு போகக்கூடிய சாலை. இது மேலே பத்தைக்கு போகக்கூடிய சாலை. அன்பானவர்களே, இது மஞ்சு விலைக்கு போகக்கூடிய சாலை. சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு நல்ல செழிப்பான ஊர், எஸ்டேட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எல்லோரும். மஞ்சு விளை அப்படின்னா அப்படி எஸ்டேட் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்பானவர்களே அன்பானவர்களே இதுதான் அந்த குளத்தினுடைய மறுகால் மறுகால் பாயக்கூடிய இடம். சரிங்களா? மறுகால் பாய இப்போ தண்ணி விழலை, ஆனால் குளம் நல்லா ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. இதோ அதோ அந்த பக்கம் நின்று தான் ஃபஸ்ட்டில் எடுத்த வீடியோ, அந்த சைடில் தான் நின்று எடுத்தேன். இப்போ இந்த பக்கம் வந்துட்டேன். அன்பானவர்களே பாருங்கள், மறுகால் அப்படி நிரம்பி நிற்கிது தண்ணி. அன்பானவர்களே, இடங்கள்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். அன்பான தெய்வ பிள்ளைகளே, அன்பானவர்களே, இங்கே இருந்தால் நான் இப்போ வந்திருக்கேன். சரிங்களா? இது அப்படியே மஞ்சுவலைக்கு போகிற அந்த ரோடு. சரிங்களா? பாருங்கள், மாமரம் மாந்தோப்புலாம் அப்படி சூப்பராக இருக்குது. அன்பானவர்களே, இதுதான் வடக்கு பச்சையாறு டேம். பாருங்கள், இது என்ட்ரன்ஸு, டேம் என்ட்ரன்ஸு, நுழைவு வாயில். இதுதான் நம்ம வாகனம். அன்பானவர்களே, வடக்கு பச்சையாறு டேம் மேலே வந்து நிற்கிறேன். சரிங்களா?
பாருங்கள், டேம் உயரம் வந்து ஐம்பது அடி. அதாவது அந்த தண்ணி மறுகால் விழுத அந்த அணை, சரிங்களா? தண்ணி மறுகால் விழுற அந்த அணை வந்து ஐம்பது அடி உயரம். தண்ணி குறையாக தான் கிடக்கு. பதினெட்டு அடி தான் தண்ணி கிடக்குதான். பதினெட்டு அடி தான் தண்ணி கிடக்கு. மாணவர்களே, இது இந்த மதகுக்கு இந்த பக்கத்தில் இருந்து எடுத்திருக்கேன். அந்த சைடு தான் தண்ணி வெளியேறுற இடம் இருக்குது. சரிங்களா? இது கால்வாய். கால்வாயில் தண்ணி போய்கிட்டு இருக்கு. அப்படியே அந்த வழியாக அங்கே போனால் தேங்காய் உருளிக்கு போகலாம். தேங்காய் உருளி. அன்பானவர்களே, தேங்காய் உருளி செல்லும் சாலை பாருங்கள் எப்படி கிடக்குன்ட்டு. சரி, போகாமல் திரும்பிடலாமா அப்படின்னு நினச்சேன். இதிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் இருக்கும். சரி, இவ்வளோ தூரம் வந்தாச்சு, கொஞ்சம் கஷ்டப்பட்டு போயிட்டு பார்த்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன். முடிவு பண்ணி உள்ளே வந்திருக்கேன். அன்பானவர்களே பாருங்கள். ஆமாம், வண்டி ஸ்லீப் ஆச்சுன்னா அப்படியே இந்த சவுதிக்குள்ளே தான் விழணும். அன்பானவர்களே, வடக்கு பச்சையாறு அணைக்கு மேலே இதெல்லாம். சரிங்களா? சரி, ட்ரை பண்ணுவோம். அன்பானவர்களே பாருங்கள், தேங்காய் உருளிக்கு போகக்கூடிய பாதையில் இப்படி ஒரு தண்ணி கிராஸ் பண்ணுற இடம் இருக்குது. மலையிலேருந்து வரக்கூடிய இந்த தண்ணி கிராஸ் பண்ணுற இடம். இதில் தண்ணியில் கையை வச்சா அப்படி ஜில்லுன்னு இருக்கும், ஐஸ் மாதிரி இருக்கும் இப்போ. அன்பானவர்களே, சரி, இதில் வழி தான் இறங்கி போகணும். இந்த சைடில் ஓடி ஒரு இடம் இருக்கும், அதில் ஓடி போயிடலாமான்னு பார்க்கணும். அன்பானவர்களே, ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் வரணும். ஆமாம், நல்லா சாலையெல்லாம் இல்லை. நான் வந்து அந்த அளவுக்கு பைக்கு திறமையாக ஓட்டிக்க மாட்டேன், சரிங்களா? அதனால் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் பயந்து பயந்து தான் போவேன்.
பாருங்கள், இந்த இடத்துலோட தான் பைக்கில் போகணும். சரி, கர்த்தர் தான் நம்மளை கொண்டு போகணும். அன்பானவர்களே, வந்தாச்சு. இதுதான் பைக்கு ஃபோர் வீலர்லாம் வந்து கடைசியாக நிற்கக்கூடிய இடம். சரிங்களா? இதுக்கப்புறம் போக முடியாது. இதிலேருந்து கொஞ்சம் தூரம் தான். இதுதான் லாஸ்ட்டு. பைக்கெல்லாம் அங்கே விட்டுற வேண்டியதுதான் பைக்கு. இது வந்து தெற்கு பச்சையா தெற்கு பச்சையாறு. இது வந்து தெற்கு பச்சையாறு. இது வந்து இந்த தலையணையிலேருந்து வரக்கூடிய தண்ணியை அந்த வடக்கு பச்சையாறு டேமுக்கு திருப்பி விடுற கால்வாய். அதுக்கு தான் அதில் அந்த அணை கட்டியிருக்காங்க. ஊட்டு கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஆமாம், அந்த அணையிலேருந்து தண்ணி இங்கே திருப்பி இந்த பக்கம் மதகெல்லாம் திறந்தாச்சுன்னா வடக்கு பச்சையாறு டேமுக்கு போகும். இல்லைன்னா அந்த அணை நிரம்பி தெற்கு பச்சையாறுலேருந்து வடக்கு பச்சையாறு வழியாக அப்படி இப்போ அங்கே போகும். அன்பானவர்களே, இப்போ அணைக்கட்டுக்கு தண்ணி விடலை. சரிங்களா? வடக்கு பச்சையாறுலேருந்து வரக்கூடிய தண்ணி மட்டும்தான் இப்போ அதில் பெருகிக்கிட்டு இருக்குது. தெற்கு பச்சையாறில் உள்ள தண்ணி இதுக்கு விடலை இன்னும். இது தெற்கு பச்சையாறு பாசனத்தில் நிரம்பக்கூடிய குளங்கள் கொஞ்சம் இருக்குது இந்த களக்காடு வட்டாரத்தில். அந்த குளங்கள்லாம் நிறைஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மதகை திறந்து விடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தண்ணி வடக்கு பச்சையாறு டேமுக்கு திறப்பாங்க. அன்பானவர்களே, இதுதான் இந்த தேங்காய் உருளிக்கு போகிற பாதை. ஆமாம், தேங்காய் உருளிக்கு போகக்கூடிய பாதை. மேலே போக போக அப்படி சூப்பராக இருக்கும். நல்ல மே மாதம் அந்த கோடை டைம்லலாம் வந்தால் அப்படி இருக்கும். அங்கே தலையினால தண்ணி மட்டும் இருந்துன்னு வைங்க, சூப்பராக இருக்கும். தண்ணி அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கும். எந்த கோடை காலத்தில் வந்தாலும் தலையணையில், களக்காடு தலையணையில் தண்ணி அப்படி இருக்கும். அவ்வளோ சுத்தமாக வரும், கண்ணாடி மாதிரி இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தண்ணி குடித்தா. அன்பானவர்களே, பாருங்க, சத்தம் கேட்குதா? அதுதான் தேங்காய் உருளி அப்படிங்கிற ஒரு சிற்றருவி. அன்பானவர்களே, வந்துட்டோம் தேங்காய் உருளி அப்படிங்கிற சிற்றருவி, ஒரு சின்ன அருவி இது. குளிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும் இங்கே. சரிங்களா? பொங்கல் டைம்லலாம் செம கூட்டம் இருக்கும், நீசத்தனமான கூட்டம் இருக்கும் இங்கே.
வந்துட்டோம் தேங்காய் உருளி. அன்பானவர்களே, பாறைலாம் எப்படி இருக்கு பாருங்கள். பாறைலாம் வழுக்கும், அப்படியே பாறைலாம் வழுக்கும். தாளம்பூ செடி, இதுதான் தாளம்பூ, தாளம்பூ அப்படின்னு சொல்லுவாங்க அன்பானவர்களே. தேங்காய் உருளி. அன்பானவர்களே, தேங்காய் உருளிக்கு மேலே இருந்து எடுத்திருக்கேன். இது தேங்காய் உருளி சிற்றருவிக்கு மேலே இருந்து எடுத்திருக்கிறேன். இங்கெல்லாம் குளிக்கலாம், சூப்பராக இருக்கும். ஆனால் நான் குளிக்கலை, சளி பிடிச்சிரும், அப்புறம் சிக்கலாயிரும். மாணவர்களே பாருங்க, தேங்காய் உருளி அருவிக்கு மேலே இருந்து எடுத்திருக்கேன். மேலே போனோம்னா கொஞ்சம் தூரம் போனோம்னா தலையணை, கொக்காடு தலையணை. அன்பானவர்களே.